ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, CASUAL LONG UMBRELLAல ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு four hundred four fifty. Size எல்லாமே பார்த்தீங்கன்னா M to double X L available இருக்கு. ஒரு சில டிசைன்ல எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கும். இது வந்து கிளியரன்ஸ் சேல் கிடையாது, நம்ம ஆஃபர் போட்டிருந்தோம். ஸோ ஆஃபர்ல திண்டுக்கல்ல இப்போ என்ன ப்ரைஸ்ல அவைலபிள்ல இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நம்ம லாஸ்ட்டாக வந்து அண்ணா நகர் ஷாப், அதுக்கப்புறம் தவிட்டு சந்தை ரெண்டு இடத்துலையுமே வீடியோ கொடுத்துருந்தோம். திண்டுக்கல்ல என்ன கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குன்ட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ இங்கே இப்போ லைவ்ல இருக்கிற பீஸை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். எப்பவும் போல நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட கொரியர் மூலியமா வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், எயிட் ஜீரோ ஒன் ஃபைவ் கிடையாது, இந்த வீடியோ கீழே நம்பர் இருக்கும், அதை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். அடிஷ்னலாக நான் சொல்கிற டாப் ரேட் போக ஃபார்ட்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஓகேனா வாங்கிக்கலாம். நியர்பை இருக்கீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ் வேணும்னா ஆர்டர் கொடுத்துட்டு கையில கூட வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து சார்ஜஸ் எதுவும் கிடையாது, அதாவது கொரியர் சார்ஜஸ் இல்லை. வாங்க ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கோல்டன் எல்லோ கலர்ல கேஷுவல் அம்பர்லா தான். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் இன்ச் லென்த் வந்துடும். மெட்டீரியல் வந்து ரயான் காட்டன் மிக்சிங். இப்போ சிக்ஸ்டி பர்சன்ட் ரயான் இருக்குன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் காட்டன் வந்துடும். இதோட சைஸ் வந்துட்டு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். நான் எம் டூ டபுள் எக்ஸ்எல் சொன்னேன், ஆனால் அவைலபிள் இருக்கிறதே ரெண்டே சைஸ், பெருசு மட்டும் தான் இருக்கு. ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்ட் கலர்ல, அதாவது ப்ளூ கலர் தான், பட் உங்களுக்கு க்ரீன் ஷேட்ல ஒரு மாதிரி இருக்கும். இதுவுமே வந்துட்டு X L double X L size, price range வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். நான் நேற்று காலையில் வீடியோ எடுக்கும் போதே நம்ம சொல்லியிருப்போம், அதாவது உங்களுக்கு திண்டுக்கல்லையுமே ஃபேன்சி வீடியோ வந்துட்டு கிளியரன்ஸ் சேல் வரும்னு. அங்கே வந்துட்டு நல்லா சூப்பராக சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அங்கே வந்து ஆர்டர் ஃபுல்லுமே கண்டினியூஸாக கேட்டுட்டு இருக்கறனால இங்கேருந்துமே நாங்கள் பீஸ் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அது எல்லாமே அந்த ஆர்டர் அந்த வீடியோவோடது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளார திண்டுக்கல்லையுமே ஃபேன்சிக்கு வந்து உங்களுக்கு தனியாக கிளியரன்ஸ் சேல் வீடியோ வந்துடும். கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்க. எங்கேயுமே சால் கலெக்ஷன் அவைலபிள் இருக்கு. ஏன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுவீங்க ஃபேன்சி போடலையான்ட்டு. சீக்கிரமா அதுவுமே வீடியோ வந்துடும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் வித் பிளாக் கலர்ல இந்த சுங்குடி டிசைன் மாதிரி இருக்கும். வியர் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நமக்கு டிராவலிங் எல்லாம் போறீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு golden yellow with Ramar green. இந்த இடத்துல பீகாக் ப்ளூவும் க்ரீனும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நான் மதுரை கடையிலையும் காமிச்சிருப்பேன். நீங்கள் அங்கே வீடியோ லேட்டாக பார்த்து ஏதாவது இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் இங்கே வந்து ஆர்டர் கொடுத்துக்கலாம். சேம் அதே ப்ரைஸ் தான், ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா சாண்டல் வித் ஒரு மாதிரி கிரே கலர் ஷேட் வர்றது. இந்த இடத்துல எம்ப்ராய்ட் ப்ளஸ் ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. போச்சம்பள்ளி டிசைன் மாதிரி இருக்கும். Same X L double X L size, price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு white with purple and olive green கலரில் இந்த கோடி டிசைன் மாதிரி இருக்கும். இதுவுமே ஒரு ரொம்ப ரெகுலராக வர டிசைன், ஆனால் ரொம்ப நாள் அப்புறம் வந்திருக்கு. சேம் சைஸு, ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா yellow with dark sky blue colour, dark sky blue. இந்த இடத்துல வந்து லைட்டாக மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கு. சேம் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரைஸு, ரெண்டு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் வித் பர்பிள் ஷேடில் இதுவுமே ஒரு போச்சம்பள்ளி டிசைன் தான். இங்கே ஃபுல்லுமே ஒயிட் எம்ப்ராய்ட், அதுக்குள்ளே வந்து இந்த கில்டர் மிரர் கொடுத்துருப்பாங்க.
சாரி பேப்பர் மிரர் கொடுத்துருப்பாங்க. சேம் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரைஸ், ரெண்டு சைஸ். இது பார்த்தீங்கன்னா பிளாக் வித் சாண்டல் கலரில் இதுவுமே ரயான் மெட்டீரியல் டிசைன் சூப்பராக இருக்குது. இந்த சாண்டல் கலருக்கு மேட்சாக இங்கே வந்து சரி எம்ப்ராய்டும் த்ரெட் எம்ப்ராய்டும் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பீட்ரூட் வித் சாண்டல் கலரில் உங்களுக்கு நெக் வந்து சைனீஸ் நெக் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஃபுல்லுமே வந்து பேப்பர் மிரர் கொடுத்துருப்பாங்க. சின்னதாக ஒரு டசல் வந்துடும். Same X L double X L size four hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க் கலரில் இதுவுமே நம்ம வந்துட்டு அண்ணாநகர் கடையில இருந்தது பார்த்துருப்போம். இந்த எஜ் டு எஜ் இந்த ஃபுல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது நிறைய பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னீங்க எடுத்துட்டு. ஸோ இங்கேயுமே இது அவைலபிள் இருக்கு. ஒரு சில கமெண்ட்ஸ்ல மட்டும் திண்டுக்கல்ல கலெக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. இங்க இல்லாம எல்லாம் இல்லை, இங்க வச்சிருப்போம், கொஞ்சம் வெளியே இருக்கும். உள்ளுக்கு குடவுன் இருக்கிறனால குடவுன்லயுமே நம்ம ஸ்டாக் வச்சிருப்போம். ஸோ நீங்க அங்க ஏதோ வீடியோ பாக்குறீங்கன்னா அது போட்டோ கேட்டுக்கோங்க, இல்லைன்னா கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அந்த பர்டிகுலர் கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டுக்கோங்க. பொதுவாக கலெக்ஷன்ஸ் இல்லைன்னு சொல்லாதீங்க, ஏன்னா எல்லா கலெக்ஷனும் இங்கேயும் அவைலபிள் தான். ஸோ ஒன்ஸ் செக் பண்ணிட்டு சொல்லுங்க. இது எல்லாமே சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் வித் லாவெண்டர் கலர். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை கடையிலேயே பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இது மாதிரி ஒரு சில டிசைன்ஸ் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மூணு கடையிலையும் ஒரே மாதிரி காமனாக இருக்கும். ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து மாறி தான் வரும். ஏன்னா நம்ம பர்ச்சேசிங் போகிற டைமிங் வந்து வேற. அண்ணாநகர் கடை தவிர்த்த கடையிலேயே பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்ஸ்லாம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் வேறுபட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது திண்டுக்கலுக்கு டோட்டலாக அந்த பர்ச்சேஸ் பண்ணுற டயத்தில் எல்லாமே மாறுறதுனால இங்கேயுமே கலெக்ஷன்ஸ் வந்து மாறும். உங்களுக்கு மெட்டீரியல் குவாலிட்டி ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் கலெக்ஷன் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சேமாக இருக்கும், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மாறி தான் வரும். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் நல்ல கலெக்ஷன். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கு மஸ்டர்ட் எல்லோ கலர் டார்க்காக அதில் வந்து ராமர் கிரீன் கலரில் சூப்பராக ஒரு த்ரெட் எம்ப்ராய்டர், அதுக்குள்ளே வந்து ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. Same X L double X L four hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் வித் மஸ்டர்ட் எல்லோ தான். இதுவுமே இந்த இந்த இடத்துல எஜ் டு எஜ் இல்லாமல் இந்த பா சேஃபில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து ரெண்டு சைஸு. அதுலேயே வந்து ஒயிட் வித் பிங்க் கலர் ரெண்டு கலர்ஸில் அவைலபிள், ரெண்டு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு டொமேட்டோ பிங்க் கலர் பேஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ள வந்து ஒரு ஒயிட் கலர்ல ஃப்ளாரல். இந்த இடத்துல அப்படியே யூ ஷேப்ல எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Same four hundred price, X L double X L size. இது வந்துட்டு அதுலேயே ஒரு அழகான டார்க் பீகாக் ப்ளூ கலர். இதில் வந்து நெக் டிசைன் வந்து மாறு சேம் தான், யூ ஷேப்ல தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு மாதிரி pastel green colour, same X L double X L four hundred. இது பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு மஸ்தானி டைப்ல இருக்கும். சென்டர் ஃபுல்லுமே இந்த கில்டர் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவோட மெட்டீரியல் வந்து தனியாக இருக்கும். இதுவுமே நம்ம மதுரை கடையில் காமிச்சிருப்போம். சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு செக்குடு டைப்ல ரயான் மெட்டீரியல் தான். பட் எம்ப்ராய்டு ஒர்க் வந்து சூப்பராக இருக்குது இந்த இடத்துல. அப்புறமா ஸ்லீவு கீழே பார்டர் மூணு இடத்துலையுமே சேம் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரைஸ், நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பீகாக் ப்ளூ வித் ஒரு மாதிரி இந்த இடத்துல கோல்டன் ஜம்மிக்கும் த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர்ல பிரிண்டிங் வர மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் தான் ரேட்டு. கலர்ஸ் வந்து மூணு கலர்ஸ்ல அவைலபிள். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்.
இது வந்து ஒரு டார்க் பர்பிள் ஷேடு. இது பார்த்தீங்கன்னா sandal with dark peacock blue and green colour வர மாதிரி. இதுவுமே ஒரு மங்கா டிசைன். இதோட ரேட்டுமே சேம் ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு white with maroon mustard yellow வர மாதிரி. இந்த இடத்துல வந்து ஒரு டார்க் நல்லா எல்லோவும் ரெட்டும் கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்ட் ஒர்க்கில். Same X L double X L size, four hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் இங்க் ப்ளூவில் இதுவுமே ஒரு செக்டு டிசைன். சைஸ் எல்லாமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். டாப்போட லென்த் வந்து ஃபார்ட்டி எயிட் இன்ச். இது பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு பேஸ்டட் க்ரீன் கலர் மாதிரி தான். Same four hundred price. Size வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் வித் ஒயிட் கலரில் இதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த டிசைன், நெக் டிசைன் அழகாக இருக்குது. Same four hundred, X L double X L size. இது பார்த்தீங்கன்னா பர்பிள் ஷேடில் same X L double X L size, four hundred price. இதுவுமே ஒயிட் வித் ஒரு மாதிரி லாவெண்டர் ஷேட் வர மாதிரி. Same X L double X L, four hundred price. இதுவுமே ஒரு பேஸ்டட் ப்ளூ கலரில் தான். X L double X L size, four hundred price. இது பார்த்தீங்கன்னா சில்க் மெட்டீரியலில். இது வந்து ரயான் கிடையாது. சில்க் மெட்டீரியலில் உங்களுக்கு கீழே மட்டும் ஏ லைன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நெக்கோட டிசைன் we நெக்கையும் அப்படியே, சாரி, we neck இந்த பேட்டர்ன், இங்கே வந்து ரவுண்ட் நெக்காக தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரும். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். மூணு கலர் கிட்டக்க அவைலபிள். இப்போ பார்த்ததுலேயே ஒரு டார்க் ஏலக்கா green colour, same four fifty price. Size வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். அதுலேயே பார்த்தீங்கன்னா பிளாக் கலரும் அவைலபிளாக இருக்கு. இதுவுமே சேம் ப்ரைஸ், ரெண்டு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ரயான்லேயும் மிலாஞ்சி காட்டன் சொல்லுவாங்க, அந்த மெட்டீரியல். உங்களுக்கு இதில் வந்துட்டு இந்த டையிங் பிரிண்டிங் வந்து நல்லா தெளிவாக பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃபோட்டோஷூட்க்கெலாம் ரொம்ப அழகாக டிசைன் தெரியும். ஃபோர் ஃபிஃப்டி ப்ரைஸு. சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள். இப்போ பார்த்ததுலேயும் இது வந்து ஒரு dark green colour, peacock green colour, same X L double X L, four fifty price. இந்த பர்பிள் ஷேடுமே பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை கடையில் காமிச்சிருந்தோம், ரொம்ப டிமாண்ட்ல இருந்த பீஸு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் அவைலபிளாக இருக்கு. Same four fifty price. Size வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு ink blue colour, same X L double X L size, அதே ப்ரைஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் கட்டிங்காக கொடுத்துருப்பாங்க, ஃப்ராக் கட்டிங் ஸ்டைலில். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. அப்படியே கலர்ஸும் பார்த்துக்கலாம். அதுலேயே வந்து ஒரு சூப்பரான இங்க் ப்ளூ கலர், அதுக்கப்புறமா சாண்டல். அதுக்குள்ளே கொடுத்துருக்க கலர்ஸ் வந்து அழகாக இருக்கு. Red and green colour combination. இது எல்லாமே மேஜராக நம்ம எப்போவுமே ரெகுலராக நமக்கு போகிற சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்க் ப்ளூவில் சாண்டலில் ஒரு இக்கட் பிரிண்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பட் இந்த இடத்துல கொடுத்துருக்கிறதெல்லாம் நல்ல ஜரி ஒர்க் எம்ப்ராய்ட் தான். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து சேம் ஃபோர் ஃபிஃப்டி. அதில் இன்னொரு கலர் பார்த்துடலாம். சைஸஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கிரே கலரில் இதுவுமே ஜரிலேயே எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து X L double X L, four fifty price. Colours வந்து இதில் வந்து மூணு கலர்ஸ் கிட்டக்க அவைலபிளாக இருக்குது. க்ரீனு, அதுக்கப்புறமா அழகான ராணி பிங்க் கலர்.
மூணு கலர்ஸ் சேம் சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாண்டல் கலர் பேஸ் கொடுத்துருக்காங்க. அழகான ஸ்கை ப்ளூ, பீகாக் ப்ளூ, அதுக்கப்புறமா இந்த லீஃப் கிரீன், மூணு கலரும் உள்ள இருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. நானூற்றி ஐம்பது தான் ரேட்டு. அதுலேயுமே அப்படியே கலர்ஸ் பார்த்துலாம். மூணு கலர் அவைலபிள். இது வந்து ஒரு ப்ளூ, அதுக்குள்ளே வந்து கிரே, அப்புறம் ஒரு லைட் கிரே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, ரெட்டு, பிங்க் அந்த மாதிரி மூணு கலர்ஸுமே செம்மையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஷிம்மர் மெட்டீரியலில் உங்களுக்கு ஃப்ராக் கட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. இதோட லுக் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஷார்ட் டாப் மாதிரியும் இருக்கும். சைஸ் வந்து same X L double X L, price வந்து ஃபோர் ஃபிஃப்டி. அதுலேயுமே நாலு கலர்ஸ் கிட்டக்க அவைலபிள் இருக்குது. இது வந்து ஒரு அழகான பீச் பிங்க் கலர் மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு சூப்பரான க்ரீன் சாண்டல் கலர், சாண்டல் செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளாக் கலர். நாலு கலர், சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன் மாதிரி சாண்டல் வித் பர்பிள் ஷேடில், சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. அதுலேயுமே கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சேம் சாண்டல் உள்ள வந்து க்ரீன் மட்டும், அந்த லீஃப் டிசைன் மட்டும் மாறுது, லீஃபோட கலர்ஸ் மட்டும் மாறுது. இது வந்து peacock blue colour, same four fifty price, X L double X L size, நாலு கலர்ஸ் கிட்டக்க அவைலபிளாக இருக்குது. இதுவுமே ஒரு லீஃப் டிசைன் தான். பட் உங்களுக்கு உள்ள கொடுத்துருக்க கலர் வந்து டார்க் நவாப்பழ கலர். அதில் வந்து peacock blue and tomato pink கலரில் கொடுத்துருக்காங்க. Same X L double X L, four fifty price. அதுக்கப்புறம் இதுலேயுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனு, அதுக்கப்புறம் மெரூன் அண்ட் ரெட் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இங்க் ப்ளூ வித் ஒரு செரி ரெட் கலர் வர மாதிரி. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டை அண்ட் டை டைப்பு. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணும்போது. இதோட ரேட்டுமே ஃபோர் ஃபிஃப்டி. இது வந்து short top category, but material உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதுலேயுமே வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு சூப்பரான orange with dark coffee colour, ஒரு ஒயிட் கலர் பேண்ட் போட்டு போடலாம், செம்மையாக இருக்கும். அப்புறம் இது வந்துட்டு ஒரு டார்க் பாசி பச்சை கலர், பாச பச்சை கலர். அதுக்கப்புறம் இது வந்து பிளாக் அண்ட் கிரே கலர். இந்த நாலு கலருமே ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே சேம் நானூற்றி ஐம்பது, சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள். அந்த டை அண்ட் டை மாடல்லேயும் இது ஒரு டிசைன். இதோட சைஸ் வந்து same X L double X L, price வந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ராக் கட்டிங்லேயே ஷிம்மர் மெட்டீரியல் மாதிரி தான் இருக்கும். இதோட ரேட்டுமே ஃபோர் ஃபிஃப்டி. கலர்ஸ் வந்து இதுலேயுமே நாலு கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்கு. சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இதுதான் டார்க் பாசி பச்சை கலர், டார்க் பாசி பயிர் பச்சை கலர். அப்புறமா இது வந்து அந்த ஜிஞ்சர் க்ரீன் கலர். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆலிவ் க்ரீன் கலர். எல்லாமே இதில் வந்து க்ரீன் ஷேட்லேயே இருக்கு. Same four fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலர், உஜாலா ப்ளூலேயே லைட் ஷேடு. சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் கிட்டக்க அவைலபிள் இருக்கு. இது வந்து ஒரு light green colour, December green மாதிரி.
இதுவுமே சேம் ப்ரைஸ் தான். சைஸ் வந்து ரெண்டு சைஸு. இது வந்து ஒரு light peach pink colour, X L double X L size, four fifty price. இது பார்த்தீங்கன்னா ரயான் மெட்டீரியல்லையும் அந்த கொஞ்சம் heavy quality, same four fifty price, size வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் நல்ல பெரிய பெரிய ஃப்ளாரல் போட்ட மாதிரி இதோட ஃப்ளேயரே கொஞ்சம் உங்களுக்கு வந்து நல்லா எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல், நானூற்றி ஐம்பது ரேட். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி light green colour, same rayon material மிலாஞ்சி cotton, four fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரே அண்ட் மெரூன் கலரில் same four fifty price, size வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் சாண்டல் கலரில் சைஸ் வந்து same X L double X L, four fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் வித் சாண்டல் கலரில் same four fifty price, colour சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ink blue with pink shade. இந்த டிசைன் கொடி டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே இப்போ ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் க்ரீன், அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு லைட் க்ரீன் வர மாதிரி, same four fifty price, X L double X L size. இது வந்து ஒரு பர்பிள் ஷேடு, அதில் வந்து சாண்டல் கலரில் ஃபுல்லுமே இந்த மாதிரி பிரிண்டிங் வர மாதிரி, சேம் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல், நானூற்றி ஐம்பது. இது பார்த்தீங்கன்னா ஒரு டை அண்ட் டை டைப்பில் அழகாக பிங்க் கலரில் அங்கங்கே பஞ்ச் பஞ்சாக கொடுத்துருக்காங்க. சேம் நானூற்றி ஐம்பது ப்ரைஸ், ரெண்டு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க, டார்க் பர்பிள் ஷேடு, சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கலரில் அது உள்ள வந்து சாண்டல் கலர் ஃப்ளாரல் வர மாதிரி, same X L double X L size, four fifty price. இது பார்த்தீங்கன்னா black with olive green colour, அங்கங்கே அந்த ஃப்ளாரலில் கொடுத்துருக்காங்க, கிரே கலர் வர வர மாதிரி, same X L double X L size, நானூற்றி ஐம்பது ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்ல லீஃப் டிசைன் அப்புறமா மாங்காய் டிசைன்ஸ் வர மாதிரி, நானூற்றி ஐம்பது ரேட்டு, ரெண்டு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர், இங்கே ஃபுல்லுமே ஜரியிலே எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க, நானூற்றி ஐம்பது ரேட்டு, ரெண்டு சைஸ். இது பார்த்தீங்கன்னா சாண்டலில் tomato pink colour tie and dye type, நானூற்றி ஐம்பது ரேட்டு, ரெண்டு சைஸ். இது பார்த்தீங்கன்னா சாண்டல் டொமேட்டோ பிங்க் ஒரு லைட் ஆரஞ்ச் ஷேட் வர மாதிரி tie and dye type, same price, ரெண்டு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு வெந்தய கலரில் இதோட டிசைன் வந்துட்டு சூப்பராக இந்த சுங்குடி டைப்பில் கொடுத்துருப்பாங்க, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல், நானூற்றி ஐம்பது ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்க் ப்ளூவில் இதுவுமே இந்த ஃபுல்லுமே பெரிய பெரிய பெயிண்டிங் டைப்பில் கொடுத்துருப்பாங்க, same four fifty price, X L double X L size. இதுவுமே ஒரு பெரிய ஃப்ளாரல் டைப் தான், same X L double X L, four fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கலர் வர மாதிரி, same X L double X L size, four fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் சாண்டலில் சூப்பராக ஒரு கிரே அண்ட் ராமர் ப்ளூ கலரில் ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல், நானூற்றி ஐம்பது ரேட். இதுவுமே இந்த க்ரீன் கலரில் அந்த ரவுண்ட் பால் பாலாக கொடுத்துருக்காங்க, அழகா இருக்கு, X L double X L, four fifty price. இது பார்த்தீங்கன்னா சாண்டல்லேயும் வெந்தய மஞ்சளும் மாம்பழ மஞ்சள் அப்புறமா ஒரு மாதிரி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க, same four fifty price, X L double X L. இதுவுமே சாண்டலில் peacock blue and Ramar green வர மாதிரி, சேம் அதுலேயே அதே சைஸ் தான், ப்ரைஸ் நானூற்றம்பது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெரூனில் ஒரு பெரிய பெரிய லீஃப் டிசைன், ஃப்ளாரல் டிசைனும் அந்த மாதிரி four fifty price same size. இதுவுமே ஒரு சாண்டலில் பெரிய ஃப்ளாரல் போட்ட மாதிரி தான். நிறைய இந்த மாதிரி ஃப்ளாரல் டைப்லேயே காமிச்சிருக்கேன். ஃப்ளாரல் டைப்பில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீட்ரூட் பிங்க் கலரில் ஃபுல்லுமே உள்ளுக்கு வந்துட்டு ராமர் க்ரீன் கலரில் ஃப்ளாரல் போட்ட மாதிரி. இது எல்லாமே நல்லா லாங்காகவும் இருக்குது, நல்லா ஃப்ரீயாகவும் இருக்குது. எக்ஸலே ஏன் வெயிட் உள்ளவங்களுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ட்ரிபிள் எக்ஸல் டாப் டாப்ஸ் போடுறவங்க வந்து இதில் டபுள் எக்ஸல் ட்ரை பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டார்க் இங்க் ப்ளூவில் ஒரு மாதிரி பிங்க் கலர் வந்திருக்கு. இதுவுமே எக்ஸல் டபுள் எக்ஸல் நானூற்றி ஐம்பது ரேட். இப்போ பார்த்தது எல்லாமே நம்மளோட திண்டுக்கல் ஷாப்ல இருந்து தான் காமிச்சிருக்கேன். நிறைய டிசைன்ஸ் காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட வீடியோட டைமிங்கே இருபது நிமிஷம் கிட்டக்க வரும். ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி ரெண்டே இதில் தான் காமிச்சிருக்கேன். டேரெக்டாக வர்றதுனாலும் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது போக ஃபேன்சி கலெக்ஷன்ஸும் இருக்குது. அங்கே நம்ம என்ன கிளியரன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோமோ அதே ரேட்லேயே நீங்கள் ஃபோட்டோ காமிச்சாலும் அந்த டாப் கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் வேறு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.